வேட்டையன் படத்தினுடைய டீசர் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. எத்தனை பேர் பார்த்தேன்னு தெரியலன்னு சொல்லவே கூடாது. அவ்வளோ வியூஸ் அதுக்கு பறந்து கட்டிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அது ட்ரெய்லரில் எல்லாரும் எல்லா நடிகர்களையும் அப்படியே பார்த்துக்கிட்டு வந்தீங்க, டீகோட் பண்ணீங்க. ஒருத்தர் ஒரு வில்லன் கேரக்டர்னு நினைக்கிறேன் அநேகமாக, அப்படி வந்து உட்காந்துட்டு ஒரு டெரராக அப்படி பார்த்துக்கிட்டு இருப்பார். நிறைய பேர் யார் யாருன்னு கேட்டாங்க. நமக்கெல்லாம் தெரிஞ்சது அவர் யாருன்ட்டு. மலையாளத்தில் மிக முக்கியமான நடிகர் sabumon அப்படின்னு. ஏற்கனவே ஜெயிலரில் விநாயகன் ஒரு நடிகரை கொண்டு வந்து, ஏன்னா ஏற்கனவே தமிழில் பண்ணிட்டார் அவர். திமிரு, மரியான் படங்களில் பிரமாதமாக பண்ணியிருப்பார். திமிருலாம் பார்த்தீங்கன்னா அவர் யாரும் மலையாள ஆர்டிஸ்ட்னே தெரியாது. ஓகே, ஏதோ ஒரு தமிழில் இருக்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட் பொழுது ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காங்கன்ற ரேஞ்சில் இப்படிலாம் தாங்க பேசியிருந்தாங்க. வந்து அட்டகாசம் பண்ணியிருப்பார். மரியானில் மரியான் அப்படின்னு அந்த டோனே வேறு மாதிரி இருக்கும். அதன் பிறகு அவர் தமிழில் பெரிய வாய்ப்புகள்லாம் ஒன்றும் இல்லை. அப்புறமா அவரை பற்றி நிறைய கான்ட்ரவர்சிலாம் இருந்துகிட்டு இருந்தது. ஜெயிலர் படம் அனௌன்ஸ்மெண்ட் வந்து அப்புறமா யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்கன்னு போது விநாயகன் உள்ளே வந்தாருன்னு நிறைய சோஷியல் மீடியாவில் ஏங்க இவரை கொண்டு வந்து ரஜினியை சேர்த்துருக்காரு அப்படி இப்படிலாம் கேள்வியெல்லாம் கேட்டாங்க. சில பேர் வந்து பிரமாதமான நடிகருங்க, அவருடைய பர்சனல் விஷயங்களை வச்சு யாரும் எடப்போடாதீங்க, தவறாக விமர்சனம் பண்ணாதீங்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நிஜத்தில் கொஞ்சம் டெரரான ஆள் விநாயகன் தெரியும். நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். சமீபத்தில் கூட ஹைதராபாத் ஏர்போர்ட்டில் போய் ஒரு சின்ன தகராறே பண்ணிட்டு வந்திருக்காரு. சரி, ஓகே. இப்போ இங்கேயும் வேட்டையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த sabumon அப்துல் சமத் அப்படின்ற இந்த நடிகர் இவரும் நிஜத்தில் ஒரு டெரர் பீஸ் தான் அப்படின்னு நம்ம மலையாள நண்பர்கள் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இவருடைய அந்த கேரக்டரை சஸ்பென்ஸாகவே வச்சுருந்தாங்க. அன்றைக்கி நடந்த ஆடியோ லான்ச்சில் கூட எல்லா ஆர்டிஸ்ட்டை பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. வந்து அமிதாப் பச்சன், பகத் பாசிலுக்காகலாம் கிட்டத்தட்ட 2 மாதம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பகத் பாசிலுக்கு இணையான ஒருத்தரானா அவருக்கு குறைந்தவர் ஒன்றும் கிடையாது வந்து sabumon அப்படின்னு. சரி, யாருங்க இவர், எந்த படத்தில் இவருக்கு அந்த அளவுக்கு இது ஆச்சுன்னா ஐயப்பனும் கோஷியும்னு ஒரு படம் பார்த்தவங்களாம் தெரிஞ்சிருக்கும். பிரமாதமாக கலக்கியிருப்பாருங்க. வந்து இங்கே மலையாள ஆர்டிஸ்ட்டு யாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி சோடை போனவர்களே கிடையவே கிடையாது. அவங்களுக்கு வந்து வெளிமாநில அல்லது வெளிமொழி படங்களில் அவங்க நடிக்க வச்சாங்கன்னா அவங்க திறமையை வேறு விதமாக காட்டிடுவாங்க. அந்த இண்டஸ்ட்ரி வட்டத்துக்குள்ளே தான் அவங்க இருக்காங்க. அதை மீறி இது மாதிரியான வாய்ப்புகள் அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது தான் அவங்க திறமை என்னன்னு நமக்கு தெரியும். வந்து தமிழ்லேயும் திறமையான நடிகர்கள் இருக்காங்க. அதே சொல்லுவாங்க, பார்த்த முகத்தையே எத்தனை முறை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்ட்டு. வேட்டையனில் கூட பார்த்தீங்கன்னா இவர் தான் இந்த sabumon தான் வேணும்னு சிபாரிசு செய்ததே ரஜினி தான் அப்படின்னாங்க. இப்போ ரஜினியே சொல்லிட்டாரே அப்படின்னா அப்போ எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டாக இருக்கும், அவருக்கான கேரக்டர் எந்த அளவுக்கு இருக்குன்றது வந்து சஸ்பென்ஸாகவே இருக்குது. நிஜமாக அந்த டீசரை பார்க்கும்போது நமக்கு வில்லன் தான் தெரியுது. ஓகே, இப்போ ஐயப்பனும் ஜோஷியும் அதற்கு முன்னாடி இவர் யார் இவர் அப்படின்னு போது தான் இவர் கேரள காயங்குளம் அப்படின்ற ஒரு பகுதியை சேர்ந்தவர் sabumon அப்துல் சமத். அப்புறம் அவர் வந்து படிப்பு வந்து திருவனந்தபுரம் யூனிவர்சிட்டியில் ஒரு டிகிரி முடிக்கிறாரு. முடிச்சுட்டு சட்டமும் படிக்கிறாரு. படித்து முடிச்ச உடனே அவருக்கு கூடிய ஆர்வம் வந்து சினிமா தான்.
நடிப்பு தான் அவருடைய ஆர்வம். அந்த உயரம், அந்த ஒரு தோரணை, அந்த பார்க்குற லுக்கு, இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. இந்த படம் பார்த்தோன்னே அது தவிர பார்த்திங்கன்னா நான் வந்து திருச்சூர் பூரம், அப்புறம் வந்து ஜல்லிக்கட்டு, இந்த படங்கள்லாம் வந்து பிரமாதமாக பண்ணியிருப்பார். இப்படி இருக்கிற ஒரு நபர் மலையாள இண்டஸ்ட்ரிக்குள்ளே நடிக்கணும்னு போகிறாரு. அவருக்கு திருமணம் ஆகுது, 2 பெண் குழந்தைகள். சரி, சினிமா அப்படின்ட்டு எல்லா மொழிகளிலும் அது வந்து ஒரு பெரிய கனவு தான். அந்த கதவு சீக்கிரம் திறக்கவே திறக்காது. சாபமோனுக்கும் திறக்கலை. ரைட்டு, ஏதாவது ஒரு வேலை செய்யணுமே அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. பெரும்பாலும் கேரளாவில் இருக்கிறவங்க வளைகுடா நாட்டுக்கு வந்து வேலைக்கு அரபு கண்ட்ரிக்கு போவாங்க. அது மாதிரி இவருக்கு வந்து சவுதியில் வேலை கிடைக்குது. லுஃப்தான்சா ஏர்லைன்ஸோடைய சேல்ஸ் மேனேஜராக அவர் வேலை கிடைக்குது. அங்கே போய் வேலை செய்கிறாரு, சவுதியில் இருக்கார். இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நிறைய மலையாள படங்கள் பார்ப்பது, தமிழ் படங்களை பார்ப்பது, இந்திய படங்களை பார்ப்பது, இப்படியா இருந்துகிட்டு இருக்காரு. அங்கே ஒரு கட்டத்தில் அங்கே இருக்கிற அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க, எப்பா நீ வந்தது ஏர்லைன்ஸில் வேலை பார்க்க வந்த, இங்கே டிக்கெட் விற்கிறத விட்டுட்டு வந்து நீ படம் பார்த்துக்கிட்டு இருக்க, ஒன்று படம் பார்க்குற வேலை படம் நடிக்கிற வேலைன்னா அங்கே போயிடு, இல்லை இங்கே டிக்கெட் விற்கணும் ஏர்லைன்ஸ் வேலை பார்க்கணுன்னா இங்கே இரு அப்படின்னு சொன்னோடனே புசுக்குன்னு கோவம் வந்து ரைட்டு ஓகே, நம்முடைய கனவு அங்கே, அதுக்கு எதுக்கு நம்ம கேரளாவில் இல்லாமல் இங்கே வந்து சவுதியில் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கோம்னு கிளம்பி வந்தாச்சு. வந்த பிறகு திரும்பவும் ஒரு போராட்டம் தான். நீங்கள் மலையாள இண்டஸ்ட்ரி சின்ன இண்டஸ்ட்ரி, பாலிவுட் இண்டஸ்ட்ரி பெரிய இண்டஸ்ட்ரி, அப்புறம் வந்து கோலிவுட் இண்டஸ்ட்ரி மீடியமான இண்டஸ்ட்ரின்னு எது சொன்னாலும் நீங்கள் மாஸ் மீடியாவுக்குள்ளே போகும்பொழுது அவ்வளோ சீக்கிரம் அந்த கதவை திறக்கவே திறக்காதுங்க. ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பு தான் உங்களை அடையாளப்படுத்தும், உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய, அந்த திறமையை வெளிப்படுத்தக்கூடிய, அந்த அடையாளப்படுத்தக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து எந்த இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் கதவே திறக்கவே திறக்காது. சாபுமோனுக்கும் அதே பிரச்சனை. அந்த சமயத்தில் அவருக்கு வந்து டிவி ஷோ ஒன்று கிடைக்குது. ரைட்டு, சினிமா இல்லைன்னா டிவிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம இப்போ நம்ம விஜய் டிவிலேருந்து எத்தனை பேர் இங்கே தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்காங்க. சந்தானம், சிவகார்த்திகேயன், எக்கச்சக்கமாக விஜய் டிவி புகழ், விஜய் டிவி புகழ்னு வந்துக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி மலையாள இண்டஸ்ட்ரியில் நிறைய ஆர்டிஸ்ட் டிவி ஷோலேருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் மம்முட்டி மோகன்லால் தவிர மீதி எல்லாரும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும், அதுவும் அந்த எனக்கு தெரிஞ்ச அந்த டிவி ஷோக்கள் அதிகம் அவங்க விரும்பி பார்க்குறது இந்த மிமிக்ரி சம்மந்தமான ஷோஸ் தான் நினைக்கிறேன். அப்படி இவருக்கு வந்து கிடைக்கிற ஷோ வந்து தருகிட்டா அப்படின்ற ஒரு ஷோ. அது வந்து sabumon போன பிறகு அந்த ஷோவுக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு கிடைக்குது. இவர் அடையாளப்படுத்தப்படுகிறார், வெளியே தெரியப்படுகிறார். ரைட், ஓகே. தொடர்ந்து அந்த டிவி ஷோக்களுடைய வாய்ப்புகள் வருது, அதை செய்ய ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு சேனலில் மிடுக்கி அப்படின்ற ஒரு ஷோ, அதுதான் வந்து சாபுமோனை இன்னொரு லெவலுக்கு கொண்டு போய் காட்டுது. இப்போ எப்படி நமக்கு சிவகார்த்திகேயனுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடி, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அது இது எது இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் அவர் எப்படி வந்து வெளியே கொண்டு வந்தது, அதை போல தான் இவர் வந்து அந்த மிடுக்கின்ற அந்த ஷோ அப்படியே வேறு லெவலில் கொண்டு வருது. படங்களில் சின்ன சின்ன கேரக்டர்கள் அவர் சொல்லும்படியாக இல்லை, வாய்ப்புகள்லாம் கிடைக்குது. இவருடைய கனவு என்னென்னா, நம்ம உயரத்துக்கு நம்ம உருவத்துக்கு ஒரு பிரமாதமான வில்லன் ரோல், ஒரு கேரக்டர் ரோல் கிடைச்சா தூள் கலப்பில்லான்னு அதுக்கான முயற்சிகள் இருந்துக்கிட்டு இருக்காரு. இவருக்கான அந்த முயற்சிக்கு பெரும் கதவாக திறந்து விடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் அவருக்கு கிடைக்குது.
என்னென்னா, பிக் பாஸ் சீசன் 1 2018 மோகன்லால் தொகுத்து வழங்கிய அந்த பிக் பாஸ் சீசன் 1ல் 13வது போட்டியாளராக sabumon அங்கே போய் கலந்துக்கிறார். இதுக்கு தான் ராஜா நான் வெயிட் பண்ணது, இதுக்கு தான் ஆசைப்பட்டாயா பாலகுமாரன்ற மாதிரி இதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், சரியான தருணம் வந்துருச்சு, ஓகேன்னு உள்ளே போகிறாரு. உள்ளே போன உடனே என்ன ஆகுது, இந்த நபர் வந்து ரகடான ஆள், ஒன்று இவர் வெளியே வந்துடுவார், இல்லைன்னா உள்ளே இருக்கிறவங்களாம் அடித்து வெளியே திருத்திடுவார், அந்த மாதிரியான ஒரு சண்டைக்கார ஆள், சண்டைக்கோழி, இவரை ஏன் உள்ளே விடுறீங்க என்ன அப்படின்லாம் விமர்சனங்கள்லாம் இருந்தது. இல்லை, இவர் தான் சரியான நபர். ஏன்னா அங்கே வந்து சீசன் 1 ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அந்த ஒன்றே பரபரப்பாக இருக்கணும், பற்றிக்கணும், அப்படி சக்ஸஸ் ஆகணும் அந்த நிகழ்ச்சி அப்படின்னு முடிவு பண்ணி தான் சாபுமோனை உள்ளே சேர்க்குறாங்க. இவங்க நினச்ச மாதிரியே நடக்குது. வந்து அந்த பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளே போனதுலேருந்து எல்லாருக்கூடையும் சண்டை. சண்டைன்னா சாதாரண சண்டை கிடையாது. இவருடைய அந்த தோரணைக்கு உருவத்துக்கு பெரிய சண்டை, ரகடான பார்ட்டின்னு எல்லாரும் ஒதுங்கி ஒதுங்கி போகிறாங்க. அதிலிருந்து ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ் வந்து பெரிய அளவில் வைரல் ஆகுது. அதில் ஒரு பெண் போட்டியாளர், அவங்க யாருன்னு தெரியல, மேபி எனக்கு வந்து ஒரு நடிகையா அல்லது டிவி ஷோ பண்ணுறவங்களாம் தெரியல, அவங்க ஏதோ குரலை கொஞ்சம் வசதி கிட்ட கேட்டுக்கிட்டே வருவாங்க. இன்னொரு போட்டியாளர் அவங்கள தடுப்பாங்க. அப்படி வந்து கழுத்தை அப்படி பிடிச்சி அப்படி பிடிப்பார் இவர். அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் வெளியே வந்து பெரிய கண்டனத்தெல்லாம் உருவாக்குச்சு வந்து அங்கே கேரளா. இந்த ஷோலேருந்து இவரை தூக்குங்க, இவர் வந்து தப்பாட்டம் ஆடுறாரு, இந்த மாதிரியான ஒரு கோபக்காரெல்லாம் உள்ளே இருக்கக்கூடாது, இது வந்து சரியான கேமே கிடையாது, மோகன்லால் இவருக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுறாரு, மோகன்லால் தான் இவரை வளர்த்து விடுறாரு, எப்படி கமலஹாசன் மேலே சில பழிகள்லாம் வந்ததோ அது மாதிரி வருது. ஆனால் அந்த ஷோ என்னன்னா, அந்த ஷோவுடைய வெற்றி, அந்த ஷோவுடைய பலமே இவர் தான் முடிவு பண்ணுறாங்க. எங்கள் ஒரு வீடு, அந்த பிக் பாஸ் வீடு, அந்த வீட்டுக்குள்ளே வந்து 100 நாள் எந்தவித தொலை தொடர்பும் இல்லாமல், யாரையும் மற்றவங்களை வெளியே பார்க்காம, சுற்றி கேமரா இருக்கிறதே சில சமயம் மறந்து அவர்கள் செய்யக்கூடிய செய்கை தான், செயல்கள் தான் பெரிய அந்த நிகழ்ச்சியோடைய பெரிய இட்டு. அது மலையாளமாக இருக்கட்டும், தெலுங்காக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், இந்தியா இருக்கட்டும், பிக் பாஸோடைய வெற்றிக்கு அதுதான் காரணம். கிட்டத்தட்ட 98 நாள் இருக்காப்புல sabumon வந்து 98 நாள். ஏன்னா இவர் தாங்க மாட்டார், இவர் வெளியே வந்துடுவார்ன்ற போது 98 டேஸ் இருக்கார். இந்த 98 டேஸ் நீங்கள் வச்சிருந்ததே தப்புன்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வருது. மோகன்லால் இல்லை, கரெக்டாக தான் ஆடிக்கிட்டு இருக்கார், கரெக்டாக தான் நிகழ்ச்சி போயிட்டு இருக்காரு, அவருக்கான வேலையை அவர் செஞ்சிட்டு இருக்காரு, அவரை மற்றவங்க டிஸ்டர்ப் பண்ணும்போது அவர் ட்ரிகர் ஆகிறாரு, இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்றாங்க. வந்து கடைசியில் டைட்டில் வின்னர் யார் அப்படின் பொழுது இவர் தான் டைட்டில் வின்னர்னு கொடுக்குறாங்க. சில ஆதரவும் பல எதிர்ப்பும் வருது. அந்த பிக் பாஸ் சீசன் 1 தான் sabumon அப்துல் சமத்துக்கு வந்து ஒரு பெரிய கதவை திறந்து வருது சினிமா இண்டஸ்ட்ரியில். அதன் பிறகு தான் தொடர்ச்சியாக அவர் படங்கள் பண்ண ஆரம்பிக்கிறார் வந்து. அதில் ஐயப்பனும் கோஷியும் தான் வந்து ஒரு பெரிய அவருக்கு வந்து ஒரு வரவேற்பு கொடுக்குது. யார் யார் அந்த நபர் வந்து யார் யார் கலக்கிட்டாப்புல, இதுக்கு முன்னால் படங்கள் நடிச்சிருக்காரு அப்படின்னா கூட அப்புறமா ஜல்லிக்கட்டு, திருச்சூர் பூரம் இதெல்லாம் வந்து சேருது. ஆனால் சாபுமோனுக்கு என்னென்னா மற்ற மொழி படங்களில் தன்னை வந்து யாரும் கூப்பிடலையே, ஒரு வரவேற்பு கிடைக்கலையே அப்படின்ற ஒரு சின்ன ஆதங்கம் இருக்குது. அது அவர் ஒரு இன்டர்வியூலேயே பதிவு பண்ணுறார். அவங்க மனைவி 2 பிள்ளைகள்லாம் கூட, பெண் பிள்ளைகள்லாம் கூட வந்து ஏன்பா அது மாதிரி வீட்டில் நல்லா இதுவாக இருக்கிறீங்க, சாந்தமாக இருக்கிறீங்க, சில சமயம் இதுவாக இருக்கிறீங்க, வெளியே வந்து இப்படி ஆயிடுறீங்களே என்ன அப்படின்னு கேட்குற போது, இல்லை என்ன அறியாமலே கோபத்தை கட்டுப்படுத்த முடியல, அந்த கோபம் வந்துடுது அப்படின்னு. அந்த கோபம் வந்து என்னென்னா அந்த உருவத்துக்கும் அந்த இதுக்கும் நியாயமான கோபமாக இருக்குது. சினிமாவிலும் அதே மாதிரியான ஒரு கேரக்டர் கொடுக்கப்படுகிறது. அப்போ ரைட்டு, வேட்டையனுக்கு ஒவ்வொரு ஸ்டார்ஸாக இவங்க முடிவு பண்ணும்போது இவர் இவர் தான் வேணும், இவர் தான் வேணும், இவர் தான் வேணும்ட்டு அந்த ஆடியோ லான்ச்சிலே கூட சொல்லியிருப்பார் வந்து ரஜினிகாந்த் வந்து, சார் இந்த படத்துக்கு வந்து அமிதாப் பச்சன் சார் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்போது, ஐயோ எனக்கு தெரியாதுங்க, நீங்கள் ப்ரொடக்ஷனில் கேளுங்க, சுபாஷ்கரன் சார் எது வேணாலும் பண்ணுவார் அப்படின்னு. என்னென்னா அவருடைய சம்பளம் பெரிய சம்பளம். அது ரஜினி சொல்கிறதுக்காக வந்து குறைச்சிக்கிட்டு வந்துட்டார்னா அது நியாயம் கிடையாது. வந்து சும்மா கூட வந்து நடிச்சு கொடுப்பார், அது தர்மம் கிடையாது. அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு. அப்போ ஒரு பெரிய ரெமுனரேஷன் கொடுத்து அவரை ரஜினிக்காக நடிக்க வந்தது உண்மை. பகத் பாசில் இதில் வேணும் அப்படின்பொழுது இவரும் ஆமாம் பகத் பாசில் இருக்கணும், மாமன்னன் படம் பார்த்தேன் நான், சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தோம், அதுக்கு முன்னாடி எவ்வளோ படங்கள் கொடுத்துருந்தாலும். ஆனால் 2 மாதம் வெயிட் பண்ண, 60 நாள் வெயிட் பண்ணணும் அப்படின்னா அந்த 60 நாள் கூலி படத்தை தள்ளியே வைக்கிறாங்க பகத் பாசிலுக்காக. அதே தான் ஒரு ஐயப்பன் கோஷியம் படம் பார்க்குறாரு, யார் யாருன்னு கேட்குறாரு, sabumon அப்துல் சமத் அப்படின்றாங்க. இந்த கேரக்டர் ஏன் இது கொண்டு வரக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. நானும் அதை தான் சார் நினச்சேன் அப்படின்னு தாச ஞானவேல்கிட்ட ஒரு பதில் வருது. இந்த கேரக்டர் சஸ்பென்ஸாகவே இது வரைக்கும் யாருமே ரிவீல் பண்ணல. பார்த்தீங்களா, வந்து ஒரு டீசரில் கூட அப்படி கடந்து போகும், அப்படி போன போக்கில் போயிட்டு இருக்கும். ஜெயிலருக்கு பிறகு ஒரு பேன் இண்டியா ஸ்டார் பூரா வந்து கொண்டு வந்து சேர்க்கணுன்ற ஒரு முடிவோடையே ரஜினிகாந்த் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கார். கூலிலையும் அதான் நடந்துகிட்டு இருக்கு. விநாயகன் கேரக்டர் ஜெயிலரில் எந்த அளவுக்கு பேசப்பட்டதோ அதை தாண்டி சாபுமோனுடைய கேரக்டர் பேசப்படும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். உண்மையிலேயே வந்து நல்ல கலைஞர்களை கண்டுபிடித்து மற்ற மொழிகளில் நடிக்க வைப்பது அவர்களுக்கு வந்து ஒரு பெரும் வாய்ப்பாக இருக்கும். அது பணம் வரதை தாண்டி அவங்களுக்கான ஒரு நடிப்பு தீனின்னு ஒன்று இருக்குல்ல. பாருங்கள், இப்போ வந்து ஒரு கல்லூரியில் படிப்பு முடிச்சுட்டு ஒரு ஏர்லைன்ஸில் சவுதியில் வேலை பார்த்துட்டு நடிப்பு ஆர்வத்தில் வந்து ஒரு டிவி ஷோ பண்ணி அதன் பிறகு முட்டி மோதி ஒரு இடத்துக்கு வந்து இங்கே பிடிச்சிருக்காரு. இப்போ ரஜினிகாந்த் படத்தில் நடிக்கிறாருன்னா அவருடைய இன்டர்வியூ வரல, மேபி அந்த நெருக்கத்தில் படத்துடைய நெருக்கத்தில் ப்ரொமோஷனில் கண்டிப்பாக இன்டர்வியூ அவரை கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கூப்பிடும்போது இதுதான் சொல்லுவார், நான்லாம் வந்து ரஜினிகாந்தை பார்க்க முடியுமா, அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியுமா அப்படின்னு கனவு, ManjuWarrier சொன்ன மாதிரி தான் அப்படின்னு கனவு கண்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவர் படத்துலேயே நடிக்க வந்திருக்கேன் அப்படின்ட்டு வந்து சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்னு. ஓகே, இப்போ இன்னொரு விஷயம், எப்படி வந்து சீசன் 1ல் அவர் வந்து ஒரு போட்டியாளராக கலந்து டைட்டில் வின்னர் ஆனாரோ, இப்போ இந்த பிக் பாஸ் அந்த 6 and 6ன்னு நினைக்கிறேன், 6ல் இவர் வந்து சீஃப் கெஸ்ட்டாக போய் கலந்துட்டு இருக்கார். அப்போ அந்த சீஃப் கெஸ்ட்டாக கலந்தப்போ அங்கே போய் சொல்லியிருக்காரு, அந்த ஹவுஸ்மேட் கிட்ட சொல்லியிருக்காரு வந்து, நான் அப்படி வந்து பயங்கர ரகுடாக இங்கே நடந்துக்கிட்டேன், ரொம்ப கோபக்காரனாக நடந்துக்கிட்டேன். வெளியே வந்து அதை ரொம்ப ஃபீல் பண்ணேன், ரொம்ப வருத்தப்பட்டேன், சில நேரங்கள் அழுதேன். நான் ஒரு மனுஷனாக இல்லாமலே நடந்துட்டேன். நான் அந்த சூழ்நிலைக்கு யாரும் வந்துடாதீங்க, இங்கே உங்களை சுற்றி அத்தனை கேமராக்கள் இருக்குது. எனக்கு இந்த ஹவுஸ்மேட்டுங்க எனக்கு வச்ச பேர் என்னென்னா நரி அப்படின்னு வச்சாங்க. என் பேர் நரின்னு வச்சாங்க. வெளியே வந்த பிறகு கூட என்னை நரின்னு கூப்பிட்டாங்க. நான் நரி தந்திரத்தினால்தான் இந்த டைட்டில் வின்னரே நான் வின் பண்ணேன் அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுலாம் இருக்குது. அதெல்லாம் ஆடியன்ஸுக்கு தெரியும். இதை வந்து ஒரு கேம், மைண்ட் கேம், இதை கேமை வந்து கரெக்டாக விளையாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, sabumon இந்திய சினிமாவை தாண்டி தமிழ் சினிமாவுக்கு ஒரு புதிய வரவு. வேட்டையனுக்கு பிறகு இங்கு தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில், குறிப்பாக ரஜினி ரசிகர் மத்தியில் அவருக்கான வரவேற்பு எப்படி இருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.